வாடகண்டே.
தேவா இப்படி போ.
சுவாமி
தங்கதுரை.
என்ன போர் வைக்கிறீங்க?
<laughs>
வீட்டுக்கு வரக்கூடாது நீ.
புதுமாடெல்லாம் செய்யறாங்க.
சாமி,
கமலே, புதுமாடெல்லாம் செய்யறாங்க.
சாமி ஆகாத.
சொப்பனம் கண்டா சாமி எட்டா தூக்காதுடா தேவடியா.
எங்க
ஏய், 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 மாடு.
சாமி நாகாத சொப்பனம் கண்ட சாமி.
ஆகாத சொப்பனமா? அப்படி என்ன ஆகாத சொப்பனம் கண்ட?
எட்டைய பாப்பா ஏன் சொல்லுடி ஏ பகவதி.
ஐயா
ஓ டேய், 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 அழாத, அழாத, அழாத. இதான் சொப்பனம் கண்டுக்கிறா. நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்களும் சொப்பனம் கண்டோம் தங்கை சொப்பனம் ஆகாத சொப்பனம் அரக்க
அப்படியா? ஆமா சாமி.
ஏ மணிகண்டா அப்படி போடா.
குலத்தை சேர்ந்த சாமி. அவ
ஏய், என்ன சொப்பனம் கண்டாலும் சரிதான்.
ஐயா பகவானா ஒரு நாள் சாமி நீங்க போவாதீங்க போவாதீங்க.
சரி சரி போ.
ஐயா நீங்க போனா வருவதில்லை.
சட்டி போடாத மாடி ஏந்திரு.
யார் சிக்குது?
கைது திரும்ப
ஏன், ஏன், இது என்னடா?
போர் சொல்லு.
எட்டி பாக்குறேன் சாமி, எட்டி பாக்குறேன்.
எட்டே உள்ள, எட்டே உள்ள போயிட்டு வருதுங்க. உள்ள போயிட்டு ஒண்ணு வயிற்று வருது.
ஏன்னா நம்ம பட்டத்துக்குரிய பிள்ளை அனைத்தும் பறிபோகிவிட்டது.
ஆமா பெண்ணே, நான்
பகுதி பணமாக செல்ல வேண்டாம்.
எங்க தாலி, எங்க தாலிக்கு நீ ஓட்டிதான் சாமி காவலா இருக்கிற
இப்ப சண்டைக்கு போகல.
பெத்த பிள்ளை இல்ல சாமி.
சாமியே.
நான் சண்டைக்கு போகல.
உன்னை ஒரே ஓட்டு பாக்குறேன் சாமி. ஏ பெருமுட்ரா, ஏ சக்கு,
இருக்கு.
என்ன?
தங்கதுரை அங்க போ. தங்கதுரை.
என்ன செய்யற?
வயசுல ஒண்ணு ஒண்ணு நாள் இருந்தா இருப்பேன்.
என்ன உட்கார வச்சுட்டு அவன்தான்.
அவரு அவனை சொல்லி சொல்லி உட்கார வச்சிருந்தான் சாமி. இப்ப எப்படி வந்திருக்க மாதிரி
நடக்கிறது.
அவன் பொட்டி எடுத்து வரும்போது அடுத்த வருஷம் சுத்தமா பாரு.
இல்ல, ஆளை உருவி.
சாமி
எட்டியா பாவம் சொல்லி ஒரு வார்த்தை செல்லடி.
ஐயோ
இங்கே ஏறி வந்தா தான் முறிக்கும்.
ஏன்னா நீங்க எத்தனை பேர் அண்ணன் தம்பி? ஏன்னா நீங்க எத்தனை பேர் அண்ணன் தம்பி?
ஏன் 5 பேரு?
5 பேர்த்துல அல்லா இருக்கும் போது நீங்க எதுக்கிட்ட கங்கன் கட்டி ஐயோ
ஆமா. ஏய்,
அட்ரா அடி அட்ரா அட்ரா
குத்துனா ஆமா ஜடம் தெரியாது. அப்புறம் வயிற்று
போவானா?
அடி வேண்டாம் சிறந்த
ஏய் கேட்டு
அல்லடி மாடு தாண்டி பேசாத நீ. அடி வேண்டாம் வசனம் தாண்டி பேசாத நீ.
அங்க போ, அங்க போ, அங்க போ.
எப்பா அக்கா போட்டு அடிக்கிறாண்டி
ஏய் பகவானே, உன்னை பாம்புல அடிக்கிறாங்க, உன்னை போனவன்.
ஊதி
அச்சனாங்களா?
அடி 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 அடிக்கிறாண்டி.
நீங்க ஏன்னு காட்டுனீங்க?
ஏன் கொண்டது நாமல
சாமி,
உங்க அண்ணன்
நீங்க வடக்கா வீதியோ
என்ன முருகாரு கூட
சாமி, நாங்க 3 பேர் நாங்க எல்லாம் வாடா மாதிரி கொழுந்து. சின்ன வயசுல நாங்க 3 பேர் வாட்டமான சிக்கருப்பு.
நல்லா வாங்க.
எங்களுக்கு வடக்கத்தி மாமன் எல்லாம் எங்களை வளர்ச்சி ஓடிக்காத, எங்க வாசனை அறியாத.
உருட்டிட்டியாக்கா? அதான்
எங்க இந்த வழிபோக்கி நக்கி வந்து
ஐயோ
எங்க இந்த வழிபோக்கி நாங்க வந்து
காசுல சொல்றியான்னு வைக்கிற ஓடமுல வரும்.
நம்மள வளர்ச்சி ஓடிச்சாங்க. சொல்லுடு. ஐயோ ஓட ஓட்டவ, ஐயோ ஐயோ கைத்து போச்சு.
அங்கதான் சுச்சி அங்கிருந்து.
சரி என்னடி ஆச்சு உக்காந்து?
பாவி மோளே,
ஏன் ஒரு பக்கமா இவளுக்கு போச்சு என்னன்னு தெரியல.
அவளுக்கு கழுத்து
நான் நான் மோட்டத்துக்கு போகாத, என்ன போகாத எழுதுற அப்படி அலையிற பரப்பரன்னு.
கழுத்துல விட்ட.
இன்னைக்கு தெக்கா வீதிலையோ நாங்கெல்லாம் தேனா மறி கொழுந்து கழுத்தை பிடிக்கிற வேலை வச்சுன்னு ஒருத்தவங்க நான் போடுவேன் எங்கேயாவது.
ஏன் கைத்து குடிச்சு கால்விடு?
இன்னைக்கு தெக்கால வீதிலையோ கை அப்படி ஒரு கைத்த கை வைக்கிற கண்டா வாத்தாங்க. நானும் மரியாதை கேட்பேன். முடியலன்னா விட்டுருங்களேன். அப்புறம் என்ன, அப்புறம் நக்கறதுக்கு என்ன கூப்பிட்டீங்க.
அப்படி என்ன மோட்டத்துக்கு போக சொல்லுது? எதுக்குடி வந்த?
மதம் கொண்டு வந்தேன்.
அப்புறம் ஆடிதான்.
ஐயோ கருமாரி. ஏய்
ஏன் அள்ளி பாவல வேற?
என் பாய் வர நம்ம எந்த பஸ்ஸுக்குமா வந்தீங்க? என் சாமி வர 6 மணி பஸ்ஸா? நாங்க தக்காள வீதியோ நாங்க ரெண்டு பேரும் சேனா மாதிரி கொண்டு சாமி தேவட்டாரு சங்கரம்பு எங்க தெக்கத்தி மாமன் எல்லாம் எங்களை தேடி ஒடிக்காதே, என் சித்தி பாதியாரே எங்க அந்த தெரு போச்சு நக்கி வந்து என்னை தேடி ஓடிட்டானா என் சித்தி பாருதா.
ஏ மணி நாலாச்சே மணி.
அதேதான்.
சாமி சாமி சாமி.
என்ன கான்ட்ராக்டா சஞ்சாயமா?
ஏன்னா ஏன்னா எவ்வளவுதான் பேசிருப்பாங்க புருஷன் வாய
சரி, அதாவது 5 பேர் இருக்கிறாங்க, நீ மட்டும் ஏன் போற?
5 பேர்ல ஒரு பொண்டாடி கட்டணும்னா போக கூடாதா? நீ 8 பொண்டாடி கட்டணும் தான் நக்கணுமா?
ஆரஞ்சு கலர் போல எனக்கு
விட.
இன்னைக்கு அழகான யமேனி இந்த அல்ப பத்தி நாய்கிட்ட நான் அள்ளி நீர் வச்சனாலா நாட்ட கருப்பான இன்னைக்கு அழகு மட்டமான சாமிக்கு நான் சோடா கலர் போல எனக்கு அந்த சுந்தீரரே 5 வருஷமா நம்ம சொகுசான யாமேனி இந்த சொல்லுவ பத்தி காரக்கிட்ட நான் தொட்டு நேரு வச்சனாலா நான் சொத்த கருப்பான அதான் நான் சொகத்திலையும்
போடு போடு.
அதாவது
பெண்களா, அதாவது யார் போகணும் யார் போக கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்கு.
ஏங்க ஏன்னா எவ்வளவுதான் நாங்க சொக்கணம் கட்டிருந்தோம். சரி,
வச்சவன் எடுக்கணும், வயிற்று ஒரு விஷயம். அனைத்து பேர் இருந்தாலும் சரி,
யாரு?
அவங்களாம் போய் ஆகணும்.
எனக்கு நேரம் ஆகி போச்சு.
நேரம் அதிகமாகிடுச்சு.
இட்லி கடை திறக்கும் போது நீங்க சீக்கிரம் நாடகத்தை முடிங்களா? நம்ம இட்லி
போயிட்டு வாருன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
போய் வரும் சுவாமி மன்னா. பார்த்து வருவாய், சென்று வருவாய்.